இந்த பயிற்சியை பண்ணுனா உடம்ப நம்ம அதிகமாக சுடுவோம், அதிகமான உஷ்ணமாகும். அப்படி வந்தா உடம்பு என்னவா போயிடுனா புண்ணா போயிடுங்கிறார் ஐயா. நல்லா பாருங்க, பற்றுதலும் மூச்சை இழுக்கிறது, விடுதலும் வெளியில விடுறது, உள் அடங்குதலும் திரும்ப உள்ளேயே அடக்கி வைக்கிறது, மீட்டும், இது போல திரும்ப திரும்ப படுதலோடு சுடுதலும். இப்படி பண்ணா உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிடும். உஷ்ணமாகி புண்படுத்தலும், இதனால உடம்பு புண்ணாயிரும். புண்படுத்தலும் இல்லாதே, இல்லாம இது கிடையாது அப்படின்னு ஐயா சொல்றார். அந்த மூச்சு பயிற்சி செய்யக்கூடியவங்களை பார்த்தா நான் சில பேரை கேட்டிருக்கிறேன். இந்த பயிற்சியை அதிகமாக செய்யும்போது, அதிகமாக செய்யல சரியாக செய்யும்போது ஆசன வாயில ரத்தம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆசன வாயில ரத்தம் வந்தால் தான் மிக சரியாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த பயிற்சி சன்மார்க்கத்தில் ஐயா சொல்லியிருக்காருன்னா இல்லைன்னு சொல்றார். இல்லாதே.